எங்கிருக்கிறது? எங்கிருக்கிறது அந்த சிந்தாமணி கஜானனின் சிலை? திரிபுராசூரனை காப்பாற்றுவதற்காக ரிஷிகிரக சமத்தின் சாபம் பலிக்காமல் இருக்க நான் அந்த சிலையை அடைந்தே ஆக வேண்டும். அதை நான் எப்படி அடைவேன்? எங்கிருக்கிறது அது? எங்கிருக்கிறது சிந்தாமணி கஜானனின் சிலை? <laughs> எங்கிருக்கிறது?
தேவரிஷி, சிந்தாமணி கஜானனின் சிலை எங்கிருக்கிறது?
எங்கிருக்கிறது அந்த சிலை? எனக்கு அது வேண்டும். <laughs>
நாராயண நாராயண. இதே கேள்வியை தான் திரிபுராசுரன் அனைவரையும் கேட்டுக்கொண்டிருக்கிறான்.
எங்கிருக்கிறது?
தேவரிஷி, நீங்கள் நான் கேட்ட கேள்விக்கு பதில் கூறவில்லை.
எங்கிருக்கிறது அந்த சிலை? எனக்கு அது வேண்டும்.
நாராயண நாராயண. தேவராஜா, ஒரு கேள்வியின் பதில் இன்னொரு கேள்வியிலேயே கிடைத்துவிடும். திரிபுராசுரனின் பார்வை என் மீது பட்டால் அவன் என்னிடமும் சிந்தாமணி கஜானனன் சிலை விஷயத்தை பற்றி
கேள்விக்கு பதில் கூறவில்லை.
எனக்கு அது வேண்டும்.
மீண்டும் கேட்க ஆரம்பித்து விடுவான். நாராயண தேவராஜா, ஒரு கேள்வியின் பதில் இன்னொரு கேள்வியிலேயே கிடைத்துவிடும்.
அப்படி என்றால் அந்த சிலை எங்கிருக்கிறது? அந்த சிலை கௌரிபுத்திரன்
கணேசன் மற்றும் தாய் பார்வதியிடம்தான் இருக்கிறது.
தேவரிஷி, நாம் அவர்களை